அதாவது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இலங்கையினுடைய பாரிய சீர்திட்டங்களை ஆரம்பித்து வைக்கின்ற நிகழ்வை யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் வருகை தர இருக்கின்றார்கள் அதில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது அதில் ஒரு முக்கியமான நிகழ்வாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் எங்களுடைய குதிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஒரு கிளையினை ஆரம்பிக்கின்ற நிகழ்வு முக்கியமாக இடம்பெற இருக்கின்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும் வடக்கு மாகாணத்தை பொறுத்த வடக்கு மக்கள் அதிக தூரம் கொழும்பு வரை பயணம் செய்து அங்கு காத்திருந்து பல்வேறு சவால்களோடு தங்களினுடைய குடிவக குடிவரவூடிய பிரச்சனை களத்தினுடைய சேவைகளை பெற்றுக்கொள்கின்ற நிலைமை இருந்தது அதனுடைய ஒரு பகுதியாக வவுனியாக ஏற்கனவே ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டிருந்த பொழுதும் கூட அதற்கான தேவைகள் அதிகமாக இருப்பதனால் மற்றும் மக்களினுடைய சிரமங்களை சுமைகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக பல வேண்டுகோளின் அடிப்படையில் ஜனாதிபதியவர்களினால் கடந்த முறை இங்கு வருகை தந்திருந்த பொழுது அதாவது எங்களினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வருகை தந்திருந்த பொழுது இந்த குடியுரவு குடியுரிவு திணைக்களத்தினுடைய கிளை இங்கு ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்டிருந்தார் குறிப்பிட்டதற்கினங்க உடனடியாகவே அதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைய தினம் அது சாத்தியமாகி இருக்கின்றது அந்த வகையில் இந்த குடிவரவு குடியகவு திணைக்களமானது தனித்து அனது சேவை அனைத்து சேவைகளையும் இங்கு வழங்க இருக்கிறது தனிய கடவுச்சீட்டுகளை வழங்குவது என்பதை தாண்டி பல்வேறு வகையான செயற்பாடுகளை அது மேற்கொண்டிருக்கின்றது அத்தனை செயற்பாடுகளும் நாளை முதல் வளமை போன்று இடங்களில் இடம்பெறுவது போன்று இடம்பெற இருக்கின்றன அந்த வகையில் மக்கள் தங்களினுடைய முற்பதிவுகளை செய்து கொள்ள முடியும் அந்த ஒழுங்குகளில் தங்களினுடைய முன்னக்கங்களை சமர்ப்பித்து உரிய அந்த கடவுச்சீட்டுகளினை ஒருநாள் சேவையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும் சாதாரண சேவையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும் இந்த வகையில் சொல்லப்பட்ட விடயத்தினை எந்தவித தாமதமும் இல்லாமல் யாழ்ப்பாணத்திற்கு உரித்தாகி இருப்பதற்காக நாங்கள் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாண மக்கள் சார்ந்து நன்றியை தெரிவிப்பதோடு அதனை விரைவாக ஏற்படுத்துவதற்கு அனைத்து வழிகளிலும் உதவி இருந்த எங்களினுடைய யாழ் மாவட்டத்திற்கான அமைச்சரும் கடற்கொழில் கடல் வடங்கல் நீதியல் துறை அமைச்சரும் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவரும் ஆகிய கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அவரோடு தோளோடு தோல்வது இந்த செயற்பாடுகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் மக்களுடைய அரசாங்கத்துக்கான ஆலோசகர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இதைத் தவிர நாளைய தினம் வெறும் மூன்று செயற்பாடுகளை யாழ் மாவட்டத்தில் ஜனாதிபதியாளர்கள் ஆரம்பிக்கின்றனர் மயிலிட்டியிலே மயிலிட்டி துறைமுகமானது மூன்றாம் கட்ட வீரக்காக அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்குரிய அத்திவாரம் பெற்றப்பட்டு மேற்கொள்ளப்பட இருக்கின்றது அதற்கான ஆயத்த வேலைகளையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நீண்ட காலங்களாக பல கேள்விப்பட்டிருந்த அந்த படகுகள் நிறுத்தப்படுகின்ற இடங்களில் இடைவெளிகள் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற தேவையின் அடிப்படையில் நேற்றிலிருந்து பல படகுகள் வெளியே எடுக்கின்ற செயற்பாடுகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது அடுத்த கட்டமாக யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய அடையாளமாகிய யாழ்ப்பாணம் நூல் நிலையத்தினுடைய ரெண்ணியல் மயமாக செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டு நாளைய நிகழ்வினுடைய நிகழ்வாக மன்னதியில் எங்களுடைய விளையாட்டு சர்வதேச விளையாட்டு மைதானத்திற்குரிய ஆரம்பித்தல் நடைபெற இருக்கின்றது வந்து யாழ்ப்பாணத்து மன்னனுக்கு மிகவும் மகிழ்ச்சியுடனும் பொறுப்புடனும் வணக்கம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி அந்த செய்தி தான் செய்திதான் விஷிடமாக வந்து கொண்டபோது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் அளித்த உறுதி மொழிக்கு ஏற்ப நாளை வரை அலுவலகத்தில் அதில் விஷயமாக எங்களுடைய கல்வி அவர்களுக்கு இந்த மக்கள் பல்வேறு சிரமங்கள் எதிர்கொண்டுள்ளார்கள் பல்வேறு நெருக்கடிகள் இருக்கும் அப்போ அந்த நெருக்கடிகள் உண்டாகும் விஷயமாக இந்த பொறியளவு தினக்கலத்தின் மூலமாக எங்களுடைய காலத்தில் பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது அந்த சிரமங்களை இன்றைக்கு சிகிச்சைகின்ற நடவடிக்கையானவை நாங்கள் இந்த அலுவலகத்தில் திரும்ப இது மாத்திரமல்லோடு செய்து ஜனாதிபதியாக பதிவேற்று ஒரு வருடம் பூர்த்தியாக அப்ப அந்த ஒரு வருடம் பூர்த்தி நாடு தலைமை ரீதியாக பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை அப்ப அந்த நடவடிக்கைகள் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்கின்ற முதல் நிகழ்வாக கேட்டுக்கொண்டாங்க யாழ்மானத்திலிருந்து பெருமைக்குரிய எங்களுடைய சொத்தாக்கள் ஊடகத்தினுடைய கலனிமயமாக்கல் அல்லது எங்க நடவடிக்கை ஆரம்பமாக இருக்கின்றது அதே போன்று யாழ் மாநிலத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீடுகளுக்கும் மக்களுடைய இளைஞர்களுடைய கூடுதலாக வேண்டுகோளாக இருந்து அதாவது எங்களுக்கு தேவையான கிரிக்கெட் மைதானம் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் நாங்கள் தீர்மானித்திருந்தோம் அதற்கு ஜனாதிபதி அவர்கள் பல தடவைகள் அவர்கள் கொடுத்து அது எங்களுடைய ஆட்சி இந்த ஐந்து ஆண்டுகள் முடிவுக்கு முன்னர் ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டி ஒன்று நடைபெற வேண்டும் அதன் மூலமாக விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவோம் இளைஞர்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கும் மக்கள் மத்தியில் நம்பிக்கை வன்மையை அதையும் நாளைக்கு அடிக்கிறது அது மாத்திரமல்ல நாளை மறுநாள் முன்னூத்தி நூறு புதுகுடியிருப்பில் அதாவது தென்னை முக்கோணம் திட்டம் மூன்றாவது சட்டமாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது அதில் பல்வேறு விதமான செயல் திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கப்பட்டோம் அது மாத்திரமல்ல வட்டுவாக பாலத்தை காண அடைக்கல் நாட்டில்லாம் இடம்பெற இருக்கின்றது அப்போ இந்த வகையான பாரிய செயங்களை முன்னெடுக்கப்பட்டது அது மாத்திரமல்ல கட்டுவாளுடைய துறைமுகம் அதை இறங்கத்துறை மிகவும் விரிவான முறையில் நவீனமான முறையில் மாற்றியமைப்பதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கோம் அதே போன்று அந்த வகையான பல்வேறு செயற்கிட்டங்களை நாங்கள் முன்வைத்துவதற்கு அது எங்களுடைய கே கே பிரதேசத்தில் பாறிய ஒரு தொழிற்பேட்டையை உருவாக்குவதற்கு பரந்த பிரதேசத்தில் பாரிய தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு அதே போன்று மாங்குளம் பிரதேசத்தில் பாரிய தொழிற்பேட்டைகளை உருவாக்கி இன்றைக்கு இல்லாது போயிருக்கின்ற யாழ்ப்பாணத்தினுடைய அபிமானத்தை கௌரவத்தை நிலைநாட்டுகின்ற நடவடிக்கையாக எங்களுடைய அரசாங்கம் சகலவிதமான அபிவிருத்தி வேலை திட்டங்களிலும் நாங்கள் கூடுதலான கவனத்தை யாழ்ப்பாணத்தில் அல்லது விடமாகாணத்தில் செலுத்தியிருக்கிறோம் அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற விடமாகாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சியான வெற்றியான தருணம் என்று நான் கருதுகின்றோம் அந்த தருணத்தை சரியான முறையில் மக்கள் பயன்படுத்துவார்கள் என்றால் நாள் மக்கள் நாளைக்கு இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் காரணமாக நன்றி